பெரியோர்களே, உங்கள் அனைவருக்கும் முதலில் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். கலந்து கொள்றதுல அவருக்கு இருக்கிற மகிழ்ச்சியை விட எனக்கு மகிழ்ச்சி கூடுதல். காரணம் என்ன அப்படின்னாக்க, அது ஒரு காலம். கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்து, நாகர்கோயிலிருந்து பாலன் இல்லம் என்று அதனுடைய விரிந்த உறவுகள் கிட்டத்தட்ட ஒரு 40 ஆண்டு கால பல்வேறு கதைகளை உள்ளடக்கிய ஒரு வாழ்க்கை ஏற்பட்டிருக்கின்ற பல்வேறு விதமான உணர்வுகள், சிந்தனைகள் இணைந்து நிற்கின்ற வாழ்க்கை தான் ஒரு பொது வாழ்க்கை என்பது. என்னுடைய பொது வாழ்விலே பலரை மறக்க முடியாது. அநேகமாக இதில் இருக்கக்கூடிய மிக பெரும்பான்மையானவர்கள் ஏதோ ஒரு விதத்தில் என்னுடைய பொது வாழ்வோடு சம்பந்தப்பட்டவர்களாகவும் என்னுடைய வாழ்வின் முக்கிய பகுதிகளில் பங்கேற்றவர்களாகவும் இருக்கிறார்கள். அதில் ஒரு குறிப்பிட்டு சொல்ல தகுந்தவர் பெருமைக்குரிய நம்முடைய சுகுமாரன் என்பதை இங்கு நான் குறிப்பிட்டு சொல்ல விரும்புகின்றேன். தோழர் சுகுமாரன் அவர்கள், அவருடைய வாழ்க்கை ஒரு மிகவும் வேறுபட்ட ஒரு வாழ்க்கை. ஒரு ஆசிரியராக அவர் வருவதற்கு முன்பே ஒரு அரசியல் உணர்வை பெற்று எப்படி செயல்பட வேண்டும், எவ்வாறு வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்கான உணர்வுகளை எல்லாம் அவர் கன்னியாகுமரி மாவட்டத்தில் தோழர் பொன்னீலனுடைய மாணவராக இருந்த காலத்திலேயே அவருக்கு அந்த உணர்வுகள் வந்துவிட்டது. அதுக்கு பிற்பாடு ஆசிரியராகிறாரு. ஆசிரியராகி ஆசிரியர் சங்க போராட்டம், அந்த காரணங்கள் மிகவும் முக்கியமானவை என்று நான் கருதுகின்றேன். உலகத்தின் தலை சிறந்த எழுத்தாளர்களுடைய வாழ்வை நீங்கள் கூர்ந்து கவனித்தால் அதுக்குள் இருக்கக்கூடிய அடிப்படைகள் அவர்கள் வாழ்க்கையிலிருந்து பெற்ற அனுபவங்கள், அவங்க அனுபவிச்சது, அவங்களுடைய பார்வை. உலகத்தை ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா பார்க்கறாங்க, இவங்க வேற மாதிரி பார்க்கறாங்க. இவர்கள் வேற மாதிரி பார்க்கிற போது ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், அந்த பிரச்சனைகளை பற்றிய சிந்தனைகள், இது எல்லாரும் சிந்திக்கிறாங்க. ஆனால் ஒரு எழுத்தாளன் அதை எழுத்துல கொண்டு வர்றான். அதனாலதான் அவன் எழுத்தாளனா இருக்கான். எல்லாரும் உலகத்தை பற்றி மாறுபட்ட சிந்தனைகள், வேறுபட்டது, தங்களுடைய மன வருத்தங்கள், இவை எல்லாவற்றையும் சொன்னாலும் கூட இவர்கள் எழுத்தாளன் என்ற வகையிலே அதை எழுத்தில் கொண்டு வருகிறார். அதுல இவர் இவருடைய எழுத்துக்கள், அது உண்மையிலே நான் நம்முடைய மதிப்பிற்குரிய அறிவானந்தம் அவர்களுக்கு, அது தொகுத்தவருக்கு நான் என் சார்பில் அல்ல, உங்கள் அனைவரின் சார்பிலும் பாராட்டுதலையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
மிகச்சிறந்த ஒரு பணி அது. அந்த நூலை வந்து நான் இப்பதான் பார்த்து வாசிச்சேன். நான் சில நேரங்கள்ல ஆள் தேடி போனா வீடு பூட்டி கிடக்குமாங்கல்ல, அது மாதிரி தஞ்சாவூர்ல வேற ஒரு இயக்கத்துல வந்து நம்மாழ்வார் இயக்க பணிகளுக்காக அங்க நான் கொஞ்சம் இருந்துட்டு இருந்த போது நான் தங்கி இருந்த விடுதிக்கு இவர் அனுப்ப சொன்னேன். இவர் அங்க அனுப்பிட்டாரு. ஆனால் அந்த நூல் சேர்றதுக்குள்ள அந்த ஊரை விட்டு நான் புறப்பட்டு இங்க வந்துட்டேன். அப்புறம் இங்க வந்து அந்த இப்பதான் உட்காந்து ஒரு ஒரு 20 நிமிடங்கள் அதை பெரட்டின, அவ்வளவுதான். பார்க்கிற போது எனக்கு அதுல உள்ள உள்ளடக்கம் என்ன என்பதை நான் தெளிவாக என்னால் புரிந்து கொள்ள முடியும். அதை எழுதினவங்க, அதை எழுதிய கட்டுரைகளை எழுதியவர்கள்ல 2 பேரு இங்க உயிரோட இல்லை இப்ப. அவருடைய மிக நெருக்கமான நண்பர்கள் பென் மார்டின், ஜெயநேசன். இது எவ்வளவு பெரிய ஒரு வருத்தம் பாருங்க. பல காலம் அவரோடு இருந்து அவரை பற்றி எழுதி அந்த படைப்புகள் வர்ற போது அவங்க 2 பேரும் இல்லை. அந்த படைப்புகள் இதுல இருக்கு. அதே போல பல நண்பர்கள் இதை பத்தி எழுதியிருக்கிறாங்க. இந்த நூலினுடைய ஒட்டுமொத்தமான தன்மைகளை பார்க்கிற போது அவர் யாருங்கிறது தெரியுது. சுகுமாரன் என்பவர் யார்? அவர் இந்த உலகத்தை பத்தி என்ன நினைச்சாரு? ஒரு ஆசிரியர் பணியில இருக்காரு. ஆசிரியர் பணியில இருக்கிறவரு ஒரு எழுத்தாதான் அந்த முதல்ல நம்ம முதல் கட்டுரையிலே சொல்லுவாங்க, ஜெயலலிதா உயிரோடு இருக்கிற போது அவரை இவ்வளவு கூடுதலாக விமர்சனம் செஞ்ச ஒரு எழுத்தாளர் இருக்க முடியாது, அது சுகுமாரன் தான். சட்டத்துக்கு ஒருபாடு நிறைய பேர் எழுதினாங்க. இன்னும் என்ன விஷயம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, அவர் எழுதினாரு, நான் ஆர்கே நகர்ல ஜெயலலிதாவை எதிர்த்து எலெக்ஷன்ல நின்னேன், திமுக நிக்க மாட்டேன் பயந்துட்டேன். அப்ப எல்லாருமே கேட்டாங்க, எப்படி இப்படி ஒரு விஷயம் அப்படின்னு, எப்படி நிக்க முடியும் எல்லாருமே அப்படின்னு. அப்பதான் ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, வாழ்வில் வெற்றி தோல்வி என்ற இரண்டு கிடையவே கிடையாது. இதுதான் லைஃப் பிலாசபி. ஆனால் மனிதர்கள் நாம் என்ன பண்றோம்னாக்க, வெற்றி தோல்வின்னு வரையறுத்துக்கிட்டு ஒன்ன கொண்டாடுறோம், இன்னொன்னு நிராகரிக்கிறோம். இது அந்த தேர்தல் அல்ல, தேர்தல் வெற்றி தோல்விகள் எல்லாவற்றிலும் இருக்கக்கூடிய ஒரு சாராம்சம். இந்த விஷயத்த இவர் வேறு வகையில பார்க்கிறார். அதாவது வீழ்ச்சி என்கின்ற ஒரு கதை, அதுல வரக்கூடிய அது வீழ்ச்சி தானா?
நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னு நான் கூட பல காலங்களில் நினைப்பதுண்டு. உலகத்தினுடைய மிகப்பெரிய மாற்றத்தை ரஷ்ய புரட்சி, சீன புரட்சி எல்லாம் செய்தது என்றாலும் கூட அதைவிட மிக கூடுதலான மனித குலத்திற்கான ஒரு மாற்றத்திற்கு முதல் விதையை விதைத்தது பிரெஞ்சு புரட்சி தான். அந்த பிரெஞ்சு புரட்சியில ஜனநாயகம், மன்னர்களுக்கும் மற்றவர்களுக்கும் மட்டும்தான் அதிகாரம் என்பது இல்லை. It's right to the citizen, public or became a republic. அவர்கள் தான் ஆள பிறந்தவர்கள் என்கின்ற கண்ணோட்டத்தை அது கொண்டு வருது. ஆனால் அந்த பிரெஞ்சு புரட்சி கொஞ்ச நாள்ல தோத்து போகுது. நெப்போலியன் வர்றான், எல்லாத்தையும் பிடிச்சி எல்லாத்தையும் காலி பண்றான். ஆனாலும் ஒன்றை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், எத்தனை முறை அது தோல்வி அடைந்தாலும் கூட ஜனநாயகம் என்பது இன்னைக்கு உலகத்திற்கு வழிகாட்டக்கூடிய ஒரே ஆட்சி முறை அல்லது மக்களுக்கான முறை எது என்றால் அது ஜனநாயகமாகத்தான் இருக்கும். ஆனால் அது நிறைய தோத்து போயிருக்கு, கொஞ்ச நாளே தோத்து போச்சு. இதைத்தான் இவர் என்ன பண்றாருன்னா, வாழ்வினுடைய நன்மை தீமைகள் ஒரு போராட்டக்காரனா இருந்து ஒவ்வொன்றையும் பார்க்கிறார். நான் அந்த நூலை வந்து இன்னும் கொஞ்சம் ஆழமாக வாசித்திருந்தால் இன்னும் விளக்கமாக என்னால் பேச முடியும். கிட்டத்தட்ட 1 லட்சத்திற்கு அதிகமானவர்கள், 1,62,614 பேர் ஒரே கையெழுத்துல ஜெயலலிதா டிஸ்மிஸ் பண்றாங்க. அது எப்படி இருக்கும் பாருங்க, உலகத்துல எங்கேயுமே நடந்திருக்காது. அதை எழுதுறாரு அவர். அதனுடைய மன போராட்டங்கள், அதுல சம்பந்தப்பட்டவங்க என்ன அப்படிங்கிற விஷயங்கள். இப்ப நாவல் கதைகள் எல்லாம் எழுதுற போது பல பேர் என்ன பண்றாங்க, அவங்களுடைய காதலை எழுதுறாங்க, அவங்கள வந்து சமூகம் எப்படி புறக்கணிச்சது, அல்லது யாரோ ஒரு புறக்கணிக்கப்பட்ட ஒரு மனிதரை பற்றி எழுதுறாங்க, எல்லாம் எழுதுறாங்க. ஆனால் ஒரு காலத்தின் அதிகாரம், இந்த அதிகாரம் என்பது மக்களை என்ன பாடுபடுத்துது? இப்போ ஒரு அதிகாரம் வந்து ஏகப்பட்ட தொல்லை கொடுத்துக்கிட்டு இருக்குல்ல, அதுதான் உள்ளதிலே பெரிய அதிகாரமா இருக்கு. அந்த அதிகாரங்களை பற்றியெல்லாம் அவர் எழுதுகிறார். ஜெயலலிதாவினுடைய அதிகாரம், கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய அதிகாரம், இந்திரா காந்தியினுடைய அதிகாரம். இந்திரா காந்தி அவசர கால சட்டத்துல மாநிலங்களுக்கு இருந்த கல்வியின் பட்டியலை பொதுப்பட்டியல்ல எடுத்து மாத்துறாங்க, எழுதுறாரு. அப்ப இந்த மாதிரியான எழுத்தை வேற ஒருத்தர் தர முடியுமான முடியாது. எழுத்தாளர்கள் நிறைய இருக்கிறாங்க.
அது மன உணர்வுகள், சிந்தனைகள், இதை பற்றியெல்லாம் நிறைய எழுதுறாங்க. மனிதர்களுக்கு ஏற்படக்கூடிய சிக்கல்களை பற்றியெல்லாம் எழுதுறாங்க. ஆனால் ஒரு கல்வித்துறையில் நீண்ட காலம் அவர் இருந்தாருங்கிறதுனாலேயே அவருடைய படைப்புலகு என்பது கல்வி உலகத்தினுடைய உள் வட்டங்களுக்குள்ளேயே அது டிராவல் பண்ணி போயிட்டே இருக்கு. அதுல ஒண்ணு, இந்த குழந்தைகளை எல்லாம் கூப்பிட்டு பாத்திரங்கள் எல்லாம் கழுவ சொல்லி பண்ணக்கூடிய ஒரு விஷயம். அதை எதிர்த்து ஒரு ஆசிரியரா இருக்கிறால ஒரு ஜெயிலுக்கு போறது, அதனுடைய விளைவுகள் என்ன, இதெல்லாம் இதுல வருது. அப்ப முற்றிலும் வேறுபட்ட ஒரு பார்வையை, ஒரு சிந்தனையை தரக்கூடிய ஒரு படைப்புலகம் இவருடைய உலகம். அது இன்னும் நிறைய ஆய்வுகள் செய்யற போதுதான் அதை பற்றிய விளக்கங்கள் கூடுதலாக கிடைக்கும். எனக்கு உண்மையிலே ரொம்ப வருத்தம் உண்டு. என்னன்னு கேட்டீங்கன்னா, தமிழ்நாட்டுல ஒரு காலத்துல மகத்தான மாற்றங்களை செய்தவர்கள் ஆசிரியர்கள் தான். நான் இந்த மேடையில நின்று சொல்றேன், நான் ஒரு பொது உடைமை இயக்கத்துல வந்து அரசு பணிக்கு போகக்கூடாது என்ற உறுதியோடு ஒரு முழு நேர ஊழியராக கிட்டத்தட்ட ஒரு 50-52 ஆண்டுகள் பணியாற்றுவதற்கு எது அடிப்படை என்று நான் இன்னைய வரைக்கும் யோசிச்சு பார்க்கிற போது என்னுடைய 2 ஆசிரியர்கள் தான் காரணம். அவர்கள் தான் அந்த பள்ளி பருவத்துல இந்த கொள்கைகளை எடுத்து சொல்லி அதை புரிய வைத்து மாற்றங்களை கொண்டு வந்தார். அப்படிப்பட்ட ஒரு காலத்திலேருந்து வந்தவர் சுகுமார். நான் வந்து 80கள் 70கள்ல இருந்த அந்த ஆசிரியர் உலகத்துக்கும் இப்ப இருக்கிற உலகத்துக்கும் இருக்கிற வேறுபாடுகளை பார்க்கிறேன். மலைக்கும் மடுவுக்கும் இடையில் இருக்கக்கூடிய வேறுபாடு, ஒரு அர்ப்பணிப்பு. ஒரு கிராமத்துல ஒரு ஆசிரியர் இருந்தாருன்னா கிட்டத்தட்ட முழு வாழ்வும் அந்த மாணவர்களோடும் அந்த கிராமத்தினுடைய முன்னேற்றத்தோடும் மட்டும்தான் சம்பந்தப்பட்டிருக்கும். ஒரு காலம் ஆசிரியர் சங்கங்கள்லாம் நிறைய போராடி நிறைய சம்பளம் வாங்கி கொடுத்து அதனாலே கெடுத்துட்டோமான்னு கூட சில நேரங்கள்ல எண்ணங்கள் வருவது உண்டு. அதே ஆசிரியர்கள் ஒரு கட்டத்துல பிராந்தி கடை, சாராய கடைகள் எல்லாம் ஏலம் எடுக்கிறவங்களா மாறினாங்க பல ஊர்கள். சொல்றேன்னு யாரும் தப்பா எடுத்துக்காதீங்க. இருந்தாலும் கூட வந்து நாம் எல்லாவற்றையும் சிந்திக்க வேண்டும். சமூக மாற்றம் என்பது ஏதோ பெரிய கட்சிகள் அல்ல. ஒரு சக மனிதனாக இருந்து ஒரு கிராமத்துல, ஒரு ஊர்ல, நம்ம இருக்கக்கூடிய இடங்கள்ல எப்படிப்பட்ட மாற்றங்களை நாம் கொண்டு வருகிறோம், அதுதான் முக்கியமானது. இன்னைக்கு இடதுசாரி இயக்கங்கள், இடதுசாரி கட்சிகள், இதை பற்றியெல்லாம் நிறைய விமர்சனங்கள் வருது. அந்த விமர்சனங்கள் வர்ற போது என்னன்னாக்க, ஒரு சமூகமாக நின்று மாற்றத்தை ஏற்படுத்துவதில் உள்ள குறைபாடுகள். கேரளா எடுத்துக்கலாம், இல்ல தமிழ்நாடு எடுத்துக்கலாம். ஆரம்ப காலங்கள்ல ஆசிரியர்கள் தான் மாற்றங்களுக்கு காரணமாக இருந்தவர். அதனாலதான் ஜீவாவே ஒரு ஆசிரியரா போனாரு. சிராவயல்ல ஒரு பள்ளிக்கூடத்தை நடத்தி காந்தியே அதை போய் பார்த்ததெல்லாம் பார்க்கிறோம். அதே போல ஏ.கே. கோபாலன் ஒரு ஆசிரியர் தான். நான் அறிந்த நம்ம அழகர்சாமி இருக்கார்ல, கோயில்பட்டி அழகர்சாமி, ஒரு 4 முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார். அந்த மாதிரியான ஒரு நேர்மையான ஒரு அரசியல்வாதிய, ஒரு கம்யூனிஸ்ட்ல ஒரு நேர்மையானவரை நான் பார்த்ததில்லை. அப்படிப்பட்ட ஒரு நபர் அவர். அது ஒரு அவரை பற்றி புரிகிற போது 62 67 இந்த காஸ்ட் சாதி சான்றிதழ் வந்து கொடுக்கக்கூடிய அதிகாரம் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு இருந்தது. யாரும் கொடுக்க மாட்டாங்க. அப்ப நம்முடைய ஒரு ஒடுக்கப்பட்ட ஒரு தலித் இனத்தை சார்ந்த ஒரு இளைஞர், அந்த ஊர்ல எம்எல்ஏ இருக்கார் திருச்சி பக்கம். அந்த ஊர் எம்எல்ஏ கையெழுத்து வாங்குறதுக்கு போனா கையெழுத்து வாங்க முடியல. அப்ப ஒரு ஆள் சொல்லியிருக்காரு, கோயில்பட்டியில ஒரு ஆள் இருக்காரு, யார் போனாலும் கையெழுத்து போட்டு கொடுக்குறாரு, ஏன் அங்க போகணும். இவர் இங்க இருந்து திருச்சியில இருந்து வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு கோயில்பட்டிக்கு போறாரு. போனாக்க அங்க ஒரு டீ கடை, பிரான்ச் எல்லாம் ஓபன் பண்ணியிருக்காங்க. ஆனா அந்த டீ கடை வேற, இந்த டீ கடை வேற. அது வந்து வர்றவங்க போறவங்களுக்கு எல்லாம் ஒரு உதவி செய்யக்கூடிய ஒரு இடமாக இருந்து, அது எம்எல்ஏ உடைய ஒரு ஆபீஸ் மாதிரி, லெட்டர் கிட்டர்லாம் அங்கதான் வச்சிருப்பாங்க. அப்படி இந்த பையன் இங்க இருந்து அவர் போயிருக்காரு. போயிட்டு ஒரு அடிப்படையான போயிருக்காரு, அவர் இல்லைன்னா ரொம்ப மனசு ஒடிஞ்சு பஸ்ல ஏறி ஊருக்கு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வர்றாரு. பஸ் கொஞ்சம் தூரம் போனோன்னு ஒரு ஆள் வந்து நிறுத்துறாரு. யாருன்னா அந்த எம்எல்ஏ தான். யாரோ ஒரு பையன் கையெழுத்து வாங்குறதுக்காக வந்தானா, பஸ்ல இருக்கிறானா அப்படின்றது ஒரு ஒரே ஆச்சரியம். அவரை கூப்பிட்டு போய் சாப்பாடு வாங்கி கொடுத்து கையெழுத்து போட்டு வந்து, அந்த நபர் நான் சந்திச்ச போது ஒரு கல்லூரியினுடைய முதல்வர் என்ற தகுதியில் இருந்தார். அது சொல்ற போதே கண்ணுல தண்ணி அப்படியே கொட்டுது. அதுக்கு என்ன காரணம்னா, அவர் ஒரு ஆசிரியரா இருந்தார். யார்? அழகர்சாமி. வாழ்க்கை ரொம்ப மாறி போச்சு, சேவை எல்லாமே மாறி போச்சு. சுகுமாரனுடைய புத்தகங்கள் அதையெல்லாம் திருப்பி பார்க்க வைக்கிது, யோசிக்க வைக்கிது, ஏன் இது கெட்டு போச்சு அப்படின்னு. அப்ப நம்மள மாதிரி இருக்கிறவங்க கெட்டு போனா போயிட்டு போகுதுன்னு விட முடியுமா? ஏதாவது செய்யணும்ல. கெட்டுக்கிட்டு போகுது. எல்லா விஷயங்களும் ஜனநாயகம், ஜனநாயகத்தினுடைய கூறுகள் எல்லாம் கிட்டத்தட்ட போயிருச்சு. மனிதனுக்கும் ஒரு குடிமகனுக்கும் அரசாங்கத்துக்கும் உள்ள உறவு என்ன அப்படின்ற கேள்வியை கிளப்பணும்னா எதுவுமே கிடையாது. கோர்ட்ல போய் அல்லது எங்கேயாவது ஒரு இடத்துல போய் குடிமகன் என்ற முறையில நீங்க ஏதாவது ஒரு கோரிக்கை வாங்க, ஏதாவது ஒரு கோரிக்கையை வச்சீங்கன்னா குடிமகன் என்ற முறையில அரசாங்கம் உங்களுக்கு பதில் சொல்றது கிடையாது. பதில் சொல்றதுக்கு காசு கேட்குது, பணம் கேட்குது. ஏன்னா அது ஒரு வியாபாரமா மாறி போச்சு. அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல எழுத்து படைப்புலகம் என்பது ஏதோ அந்தரத்தில் இருக்குதுங்கிறது மாதிரி நினைக்காமல் ஒரு சமூக செயல்பாட்டுக்குள் அனைத்தையும் கொண்டு வர வேண்டும். நான் இந்த கூட்டத்துல அதை தான் சொல்ல விரும்புறேன். சுகுமாரனுடைய படைப்பு உலகத்தை பற்றி பேசக்கூடிய நாம் அந்த படைப்பு உலகம் முன்வைக்கக்கூடிய ஒரு விஷயத்த நம்முடைய சொந்த வாழ்க்கையில சமூகத்துக்கும் நமக்கும் இருக்கக்கூடிய உறவு என்ற முறையில் என்ன செய்ய போகிறோம்? இதெல்லாம் ஒரு மிக முக்கியமான ஒரு கேள்வி. கிட்டத்தட்ட ஒரு 60-70 ஆண்டு காலம் மிக கடுமையாக போராடி உருவாக்கப்பட்டிருந்த பல ஜனநாயக கூறுகள், பண்புகள் இன்னைக்கு அழிஞ்சு போச்சு. அது ரொம்ப போற போக்குல யாரோ ஒருத்தர் மேல ஒரு குற்றத்தை சொல்லிட்டு தப்பிச்சுட்டு போயிடலாம். ஒரு கட்சி அல்லதல்ல, எல்லாரும் தான் பொறுப்பு. ஏதோ ஒரு விதத்துல எல்லாருமே அந்த தவறுகளை செய்து கொண்டிருக்கின்றோம். அதனால ஒரு மாற்றம். இந்த நூலை பற்றி அவருடைய 2 மகள், பேர பிள்ளைங்கள்லாம் ரொம்ப எழுதியிருக்காங்க. அதெல்லாம் அவருக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. அவருடைய பேரப்பிள்ளை இங்கிலீஷ்ல எழுதியிருக்கு. தாத்தாவுக்கு இங்கிலீஷ் தெரியுதா இல்லையான்னு தெரியல, அது எழுதியிருக்கு. கிருஷிகாவா? கிருஷியா. அதே போல அவருடைய மகள் பாரதி அப்பாவை பற்றி, அப்பாவுடைய முதல் வாசகி நான் தான். அதெல்லாம் ஒரு தந்தைக்கு எவ்வளவு பெரிய மகிழ்ச்சி. ரெண்டாவது மகள் அது கொஞ்சம் டிஃப்ரெண்டா, இது ஒரு யதார்த்த வகைப்பட்ட விஷயத்த எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. ஒரு மிகப்பெரிய ஒரு அர்ப்பணிப்பு. நான் அவரை கேட்டேன், உங்க வயசு என்னன்னு கேட்டேன். 75ன்னாரு. 75 வயதுல 65 புத்தகங்களை எழுதிய ஒருத்தரை பற்றி நீங்க கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. என்ன அவருடைய தன்னுடைய கனவுகளை பத்தி சொல்றாரு. 75 புத்தகங்கள் எழுதணும். அதெல்லாம் தாண்டி ஒரு மனுஷன் இங்க உட்கார்ந்துருக்காரு, 150 170 எழுதியிருக்காரு. இதெல்லாம் சிலருக்கு தான் முடியும். வாழ்க்கையினுடைய அந்த அழுத்தம், வைராக்கியம் இவையெல்லாம் சிலருக்கு மட்டுமே இருக்கும். அப்படிப்பட்ட மகத்துவம் நிறைந்த ஒரு மனிதர். அது ஒரு பொது உடைமை இயக்கத்துல, பொது உடைமை இயக்கம் அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா அதுக்குள்ளேயே பல அடுக்குகள் இருக்கு. சில அடுக்குகளுக்கு இந்த கமிட்டியை விட்டு வேற ஒன்றும் வெளியில ஒண்ணுமே தெரியாது, அது உள்ளுக்கே சுத்தி சுத்தி வந்துகிட்டு இருக்கும். ஆனால் அந்த சாராம்சத்தை உள்வாங்கி அதை எழுத்தாக, அந்த சமூக பணிகளாக செய்யக்கூடிய தலை சிறந்த நபர்கள் நிறைய பேர்.
அதுல ஒரு பணிவு, உயர்வு, அடக்கம், அந்த விமர்சனங்களை எதிர்கொள்ளக்கூடிய தன்மைகள், இது எல்லாம் கொண்ட ஒரு பெருமைக்குரியவர். இந்த விழாவை அவருடைய 75வது ஆண்டு விழாவா கூட நம்ம கருதிக்கலாம். அதனால அதெல்லாம் செஞ்சிருக்கணும். அவருக்கு ஒரு 75 ஆண்டு, ஏன்னா யாருக்கும் வாழ்க்கை வேற மாதிரி போயிடுச்சு, எங்கேயோ போயிடுச்சு. அதுக்கு முந்தையெல்லாம் ஒருத்தரை பத்தி, சக மனிதர்களை பற்றி கவலைப்படக்கூடிய ஒரு உணர்வு இருந்தது. பாவம் ஒரு அறிவரசனுக்கு வந்து அந்த உணர்வு இருந்ததுனால, அறிவானந்தம் அவர் ஒரு அது ஒன்று செய்யணும் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்ததுனால, அப்புறம் நம்ம எழில் முத்து போன்றவர்கள், அவர் வாழ்க்கையே ரொம்ப எளிமையா போயிட்டே இருக்கும். எழில் முத்து பஞ்சு காத்துல அப்படியே பறந்து போயிட்டு இருக்க மாதிரி எங்க இருக்கும், எந்த இடத்துல இருக்கும் அப்படின்னு தெரியாது. ஆனாலும் யாருக்காவது ஏதாவது ஒரு விதத்துல பயன்பட்டுக்கிட்டு இருக்கும். இப்படிப்பட்ட பல நண்பர்கள் கூடி இதை செஞ்சிருக்கிறாங்க. ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான அந்த விழா. இதுக்கு மேலேயும் அவர் நிறைய எழுதணும். அவர் எழுதியதை பற்றிய பல விமர்சனங்கள், ஆய்வுகள் இதெல்லாம் வரணும். ஆங்கிலத்துல ஹேமோனாட்டிக்ஸ் அப்படின்னு ஒரு தியரி சொல்லுவாங்க. அது மேலை நாடுகள்ல அது ரொம்ப முக்கியமானது. ஒரு எழுத்து யாரால் முழுமை செய்யப்படுகிறது என்பதுதான் அதனுடைய முக்கியம். ஒரு எழுத்து என்பது எழுத்தாளனால் முழுமையாக்கப்படுவதில்லை, வாசகனால் தான் முழுமையாக்கப்படுகிறது. அதான் ஒரு சர்க்கிள். இந்த விமர்சனங்கள் இதெல்லாம் அதான். இப்ப இந்த நூல் வந்து எப்ப முழுமையாகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதை பற்றி நாம் வாசிக்க வாசிக்க, நானே கொஞ்ச நாள் தான் வாசிக்கிற போது அது உள்ளுக்கு பல அடுக்குகள் அது பாட்டுக்கு ஒன்னோட ஒண்ணு அப்படியே பின்னி பிணைஞ்சு வெளியில வரும். ஒரு மோசமான அதிகாரம் என்பது ஒரு கல்வித்துறையை என்ன பாடுபடுத்துது. ஒரு கையெழுத்துல 1.5 லட்சம் பேரை வீட்டுக்கு அனுப்ப முடியும்னா அது எவ்வளவு பெரிய 1.5 லட்சம் பேர் வாழ்க்கை என்ன, அவனுடைய குடும்பம் என்ன, அவனை விட்ட படிக்கிற மாணவர்களுடைய எண்ணிக்கை எவ்வளவு பேரு, அது எதை பத்தியும் கவலைப்படாம செய்ய முடியும்னா அந்த அதிகாரம் எப்படிப்பட்ட அதிகாரம். அதனுடைய உள் அடுக்குகள் அதை டிராவல் பண்ணி போற போதுதான் அதை பத்தி பார்க்க முடியும். அப்படிப்பட்ட பல பெருமைகளை கொண்டவர். நான் இங்க ஒண்ணு சொல்றேன், அவருடைய நூல்களை பற்றிய ஒரு தனியான ஒரு விமர்சனத்தை நான் எழுதி இன்றைய பேச்சில் எனக்கு முழு திருப்தி வரல. அப்படி எழுதுவதன் மூலம் அந்த திருப்தியை நான் உருவாக்கி கொள்வேன் என்கின்ற உறுதியை உங்களிடம் சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி.